சண்டை மேலே சண்டை நடந்துட்டு இருக்குது. அதிகமாக சண்டை போட்டு நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் தான் நீங்கள் உங்கள் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர், ஃப்ரெண்ட்ஸ், காதல் அதிகமாக பிரிகிற காதல் வந்து மிதுன ராசி. இந்த இந்த மாதத்தில் உங்களுக்கு காதல் அதிகமாக பிரிஞ்சு போயிடும். அதிகமாக நண்பர்களும் சண்டை போட்டு வெளியில் போவாரோ. கொஞ்சம் ஏமாறினாலே போதும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நல்லது நடக்குன்னா ராசியில் குரு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் முடி அதிகமாக உங்களுக்கு தலை தலையில் முடி கொட்டு போகும் கண்டிப்பாக. ஏன்னா குரு ராசியிலிருந்து தான் முடி கொட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட். என்னோட ஜாதகத்தில் குரு ராசியில் இருக்குது, அதனால தான் லக்னத்தில் இருக்கிற, அதனால தான் முடி கொட்டிட்டு இருக்குது. உங்களுக்கு கூட முடி அதிகமாக கொட்டும். கொஞ்சம் ந நல்லா ஜாகிரதை, என்ன சோப்பு போடணும் தலைக்கு, என்ன ஷாம்பு போடணும் பார்த்துக்கணும். ஏன்னா ராசியில் குரு வந்தாலே தான் உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். குரு வந்து என்னாலும் உங்களுக்கு பேச்சு கேட்க மாட்டார். நீங்கள் போகிற கோயில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கோயில் வந்து ரொம்ப நல்லதே நடக்கணும்னா குரு ராசியில் இருந்தால் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு அள்ளி.